Hi friends, welcome to our channel. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, இப்போ வந்து நிறைய பேர் வந்து தமிழுக்கு where to study கேட்டுட்டு இருந்தீங்க. அதுக்குண்டான வீடியோ தான் இது, ஓகேங்களா? இந்த where to study வந்து பிகினராக யாராவது ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு வந்து இது ரொம்ப usefull ah இருக்கும், ஓகேங்களா? இது எப்படி எப்படின்னா நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், ஓகேவா? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் உங்களுக்கு புரியும், புரியுதுங்களா? கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேங்கிறது புரியும், புரியுதுங்களா? சரி, ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வீடியோ ஃபுல்லாக பார்க்காம வந்து நிறைய பேர் டெலகிராம்லையும் சரி, சில கமெண்ட்லையும் சரி கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்தா தான் புரியும். நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டவுட்டும் வராது, ஓகேங்களா? ஓகே, நான் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், புரியுதுங்களா? சரி, ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா இதுதான் அந்த where to study, புரியுதுங்களா? இதுதான் ஃப்ரண்ட் பேஜ். இப்போ வந்து நம்ம சேனல் லோகோவில் என்னென்ன இருக்கோ அதை வந்து நான் அதில் ஆட் பண்ணியிருக்கோம், புரியுதுங்களா? இப்போ நம்ம சேனல் நேமு, இது சேனல் நேம் போட்டிருக்குங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், இது வந்து where to study with page number இருக்குங்களா? வித் பேஜ் நம்பரோடு இருக்கும். பகுதி இப்போ வந்து பகுதி இ, பகுதி சி இருக்குது பார்த்தீங்களா? தமிழர்களும் தொண்டுகள் இருக்குங்களா? அதோட where to study தான் இப்போதைக்கு இருக்குது. இப்போ மீதியெல்லாம் வந்து இந்த நெக்ஸ்ட் வர வீடியோஸில் அப்டேட் பண்ணுவோம், ஓகேங்களா? இப்போ வந்து தமிழ் அறிஞர்களும் தொண்டுகளும் இருக்குது பார்த்தீங்களா? தமிழ் அறிஞர்களும் தொண்டுகளும் இதோட where to study தான் இப்போ வரைக்கும் அவைலபிளாக இருக்குது, புரியுதுங்களா? ஓகே, இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் பேஜ். ஃப்ரண்ட் பேஜ் பார்த்துட்டிங்கன்னா இப்படி தான் இருக்கும். ஓகே, அடுத்த இது பார்த்தோம் அப்படின்னா இதுதான் பார்த்துட்டிங்கன்னா அதோட where to study, புரியுதுங்களா? ஃபஸ்ட்டு நம்ம சேனல் நேமு இங்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம நம்பர் இருக்குங்களா, பேஜ் நம்பர் வந்து மேலே கார்னரில் கொடுத்துருக்கோம். கீழே இந்த இடம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணலான்னு மேலே கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம சேனல் நேமு இந்த இடம் பாருங்கள், TNPSC group 4 where to study with page நம்பரோட தமிழ் இருக்குங்களா, வித் பேஜ் நம்பரோட, புரியுதுங்களா? இப்போ உங்களுக்கு வந்து வித் பேஜ் நம்பர் பண்ணால் பேஜ் நம்பர் மட்டும் இல்லை, இன்னும் நான் போக போக சொல்கிறேன், புரியுதுங்களா? இப்படி இருக்குது. இது வந்து தமிழர்களும் தொண்டுகளும் தெரிஞ்சது தான். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் வைஸ் இருக்குது. நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். சிலபஸ் வைஸ் இப்போ தெரியுதா? இப்போ இந்த வீடியோ ஃபீல் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்கள், இப்போது பாரதியார், பாரதிதாசன், நாமக்கல் கவிஞர், கவிமணி தேசிக விநாயகனார் தொடர்பான செய்திகள் இருக்குங்கள, அதெல்லாம் நீங்கள் சிலபஸ் இப்போ உங்கள்கிட்ட சிலபஸ் இருந்ததுன்னா அதை கையில் எடுத்து வச்சு பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? இப்போ பாரதியார், பாரதிதாசன் இருக்கா, ஃபஸ்ட்டு இதில் சியில் ஃபஸ்ட்டு தான் வருவாங்க, புரியுதுங்களா? இப்போது ஃபஸ்ட்டு வந்து யார் இருக்கா? பாரதியார் இருக்கார். பாரதியார் இருக்காரா? இப்போ பாருங்கள், அந்த பாரதியார் என்ன பாடம், அது என்ன புக்கு, பேஜ் நம்பர், ஓகேங்களா? இது வந்து இந்த சைடு இருக்கிறது நியூ புக்கு, இந்த சைடு இருக்கிறது பழைய புக்கு, புரியுதுங்களா? அதே மாதிரி பழைய புக்கில் என்ன பாடம், அது என்ன புக்கு, அது என்ன பேஜ் நம்பர், ஓகேங்களா? இப்போ பாரதியார் வந்து எங்கேயுமே மிஸ் ஆகி இதை விட்டு இந்த ஸ்கூல் புக்கு வைஸ் நம்ம படித்தோன்னா இப்போ இந்த சர்க்கிள் பாக்ஸ் இருக்குங்களா, இதை தவிர பாரதியார் விட்டு போவாங்களா? போக முடியாது. ஏன்னா 11th 12th cover ஆயிடுச்சு. இதெல்லாம் படித்து முடிச்சுட்டு வேணால் எந்த ஒரு அகாடமி மெட்டீரியல் பின்னாடியோட நம்ம போகலாம், ஓகேங்களா? ஓகே, இப்போ நான் ஓவரால் வியூ காமிச்சிட்றேன், ஓகேங்களா? இதுதான் வந்து பிடிஎஃப் இருக்குங்களா, இதுதான் வந்து இந்த பிடிஎஃபோட வியூ, புரியுதுங்களா? ஃபஸ்ட்டு பேஜு, செகண்ட் பேஜு எல்லாருக்கும் இதுதான். அப்புறம் வந்து நான் இன்னொன்று சொல்லணும், இப்போது இது வந்து கரண்ட்டாக இருக்கிற எடிஷனோடது, புரியுதுங்களா? அது வந்து சில பேருக்கு பேஜ் நம்பர் மாறலாம், சில பேருக்கு பேஜ் நம்பர் மாறாமலும் இருக்கலாம். அவங்க வந்து இந்த பாட பேர் இருக்குங்களே, இந்த பாடத்தோட பேரை பார்த்துக்கோங்க. பாடத்தோட பேரையும் பார்த்துட்டு இந்த புதிய புத்தகம் இந்த டைம் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு பேஜ் நம்பர் தேவையில்லை. ஓகேங்களா? நீங்கள் இண்டெக்ஸ் எடுத்து இதை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரிஞ்சிடும், பாரதிதாசன் இங்கே இருக்காராங்கிறது தெரிஞ்சிடும். அதை வந்து நிறைய பேர் செக் பண்ணிக்கோங்க, புரியுதுங்களா? ஏன்னா சில பேருக்கு பேஜ் நம்பர் மாறலாம், மாறாமலும் போகலாம், புரியுதுங்களா? அப்படியே இது ஃபுல்லாக அந்த பார்ட் சி இருக்குங்களா, அந்த பார்ட் சியோட பேட்டர் ஸ்டடி ஃபுல்லாகவே இதுதான் இருக்குது, புரியுதுங்களா? பார்த்துக்கோங்க. ஓவரால் பார்த்துட்டிங்க அப்படின்னா எத்தனை பேஜ் நம்பர் வருது அப்படின்னா இப்போ பாருங்கள், ஓவரால் வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இப்போது நம்ம சிலபஸஸ் எங்கே கவர் ஆகிட்டு இருக்கோ அதே மாதிரி இங்கே ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணுற பாருங்கள். அந்த ஆறாவது இதில் தமிழ் சிறுகதை தலைப்பு ஆசிரியர் பொருத்துதல் அப்படின்னு போட்டிருக்குல்ல, 6லேருந்து 12வது ஓல்டு புக் இருக்குங்களா, ஆசிரியர் பொறுத்துக்கு வரும் பார்த்தீங்களா, அது ஃபுல்லாக அதை படிக்கணும். அதனால் இப்படி கொடுத்துருக்கோம். ஓகே, இப்போது இது ஃபுல்லாக முடிஞ்சுதுங்களா? பார்த்துக்கோங்க. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த பார்ட் சியோட where to study தான். இது உங்களுக்கு வந்து இப்போ வந்து பார்த்துக்கோங்க, ஃபுல் அண்ட் ஃபுல்லாக எதுவுமே மிஸ் ஆகாது. இப்போ ஜியு போப்பு, வீரமாமுனிவர், இப்போ நமக்கு இந்த மாதிரி கிடச்சிருச்சுன்னா நமக்கு படிக்கிறது ஈஸியாக இருக்குமா? நீங்கள் யூடியூப்பில் எந்த வீடியோவும் எடுத்து பார்த்துக்கலாம், புரியுதுங்களா? இந்த மாதிரி யாராவது பண்ணியிருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. ஏன்னா பார்த்துக்கோங்க, என்ன அப்படின்னா பாடம் பேரும் கொடுத்து புதிய புக்கும் அது என்ன புக்கு அதையும் கொடுத்து பேஜ் நம்பரும் கொடுத்துருக்கேன். அது நியூ புக்கு ஓல்டு புக்கு ரெண்டுமே கம்பைன் பண்ண மாதிரி தான் இருக்குது, புரியுதுங்களா? ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா இது where to study தான். இது வந்து பக்காவான where to study. இந்த where to study இருந்ததுன்னா தமிழில் நீங்கள் எந்த ஒரு இதையும் நம்ம மிஸ் பண்ணவே முடியாது, அந்த அளவுக்கு இருக்குது இல்லைங்களா? where to study இருக்கா அந்த அளவுக்கு இது வந்து பார்த்துட்டிங்கன்னா பயங்கரமாக இருக்கா. நான் ஆல்ரெடி வந்து டெலகிராமில் வந்து சாம்பிள் போட்டிருப்பேன். நான் இதுக்கு கீழேயும் இதோட இப்போது அந்த ப்ரிவியூ காமிக்கிறீங்களா, இதோட சாம்பிள் நான் கொடுக்குறேன், புரியுதுங்களா? சாம்பிள் பார்த்துட்டு இது பண்ணிக்கலாம், ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ வந்துட்டு இந்த பிடிஎஃபோட லிங்க் இருக்குங்களா, இந்த பிடிஎஃப் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, இப்போல்லாம் யோசிப்பீங்க, இப்போ இந்த பிடிஎஃப் வந்து இப்போ நான் வந்து ஆல்ரெடி வந்து ஜிஎஸ்க்கு உண்டான where to study போட்டிருக்கேன். அதுக்குண்டான வீடியோ வந்து கீழே மேலே கார்டு இருக்குங்களா, அதில் கொடுக்குறேன். ஓகே, இப்போது ஃபைனலாக பார்த்துட்டிங்க அப்படின்னா இதோட ப்ரைஸ் நம்ம பார்க்கணும்ல. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா இது நான் ஃப்ரீயாகவே கொடுத்துட்டு போயிடுவேன். இது வந்து நிறைய பேர் ஒர்க் பண்ணியிருக்காங்க, புரியுதுங்களா? இது வந்து நிறைய பேர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அந்த ஒர்க்குக்கு உண்டான வேல்யூ கிடைக்கணுங்கள, அதுக்காக தான் இது, புரியுதுங்களா? சரி, ஓகே. இப்போது இதோட ப்ரைஸ் என்னென்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா மொத்தம் 18 பேஜ் இருக்குது. இப்போ இது வந்து நீங்கள் பக்காவாக படிக்கலாம். இப்போ நீங்கள் எடுத்து பார்த்துட்டிங்கன்னா நூலகம் பட்ட செய்தி இருக்கா, அவள் பார்த்துக்கோங்க. எடுத்து நீங்கள் பக்காவாக ஜெராக்ஸ் போட்டு எடுத்து படிச்சுட்டு நீங்கள் பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கலாம். நான் அவ்வளோதான், தமிழ் ஃபுல்லாக சி வரைக்கும் என்கிட்ட இருக்குது, நான் பாட்டுக்கு படிச்சுட்டு போயிட்டே இருப்பேன் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் போயிட்டே இருக்கலாம், புரியுதுங்களா? சரி, ஓகே. இப்போது நான் வந்து போனோட ஜிஎஸ்ஸு இருக்குங்களா, ஜிஎஸ் ஜிகே ரெண்டுமே ஒன்று தான். சில பேர் எல்லாம் குழம்பிக்கிறீங்க. ஓகே, இப்போ வந்து ஜிஎஸ் இருக்குங்களா, ஜிஎஸ் வந்து நான் போனோட 20 ருபீஸு கொடுத்தேன், ஓகேங்களா? ஒரு இது 20 ருபீஸுக்கு நாங்கள் சேல் பண்ணோம். ஓகே, இப்போது இந்த பிடிஎஃப் இருக்குங்களா, இந்த பிடிஎஃபோட ப்ரைஸ் நம்ம என்னென்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா இது பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு உங்களோட நேரத்தை ரொம்ப ரொம்ப ரொம்பவே மிச்சப்படுத்துகிற பிடிஎஃப், ஓகேங்களா? ரொம்ப உங்களோட நேரத்தை நீங்கள் தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு இல்லாமல் நீங்கள் ரொம்ப ரொம்ப ரொம்பவே மிச்சப்படுத்துகிற பிடிஎஃப் இது வந்து ஒரு பிடிஎஃப், ஓகேங்களா? இதை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. என்ன கேட்டால் மிஸ் பண்ண வேணாம் தான் தோணுது. ஏன்னா எல்லாமே பிடிஎஃப்லேருந்து எல்லாம் கவராகி வந்திருக்கு. இதை நீங்கள் கையிலே வச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு கையில் வச்சுக்கிட்டு படிச்சுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ரொம்பவே ஈஸியாக இருக்கும், புரியுதுங்களா? ஓகே, ஃபைனலாக அதோட ப்ரைஸ் என்னென்னு பார்த்துட்டேன் அப்படின்னா 50 ருபீஸ், ஓகேங்களா? 50 ருபீஸ். ஏன் அது வந்து ஏன் 50 ருபீஸ் அப்படின்னா இது ஹெவி ஒர்க் இருக்குது, ஓகேங்களா? ஹெவி ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் இது நான் 3 பேர் 4 பேர் சேர்ந்து உட்காந்து புக் எடுத்து அது என்னென்ன பேஜ் இருக்குது எல்லாமே பார்த்து பண்ணியிருக்கு, ஓகேங்களா? ஓகே, இது வந்து 50 ருபீஸுங்களா? இப்போது இந்த இதுக்கு யாராவது பை பண்ண விருப்பமாக இருக்கிறவங்க என்ன பண்ணணும்னா, உங்கள் ஜிபே இருக்குங்களா, உங்கள் ஜிபேயில் என்னோடய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் வந்து உங்களுக்கு கொடுத்துட்றேன். இன்னொன்று, இதை வாங்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் நான் கீழே ஒரு டெலிகிராம் சேனல் ஐடி கொடுத்துருப்பேன், ஓகேங்களா? அந்த டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிவிட்டு நான் என்னோடய டீட்டெயில் எல்லாம் தரேன். அது வேணுங்கிறவங்க மட்டும், வில்லிங்காக இருக்கிறவங்க மட்டும் பை பண்ணி வாங்கிக்கலாம், ஓகேங்களா? இப்போது அது எப்படி பை பண்ணி வாங்குறங்கிறத சொல்கிறேன். இப்போ பார்த்துக்கோங்க. இப்போ வந்து வெளியே வந்துடலாம். இப்போ பார்த்துக்கோங்க, இதுதான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பிடிஎஃபாக. இப்போ ஒன்றும் இல்லை, அது எப்படி பை பண்ணணுங்கிறத நான் வந்து அதை வந்து ஈஸியாக சொல்கிறேன். இப்போ நான் நிறைய பேர் பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப ரொம்பவே குழம்பிக்கிறீங்க. எப்படின்னா, ஏன்னா இப்போ நான் ஆல்ரெடி இன்னொரு பிடிஎஃப் கொடுத்துருந்தேன். அந்த பிடிஎஃப்க்கே பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் சரியாக எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் கரெக்டாக பண்ணுறதில்ல. இப்போ நாம் நம்பி அமுச்சுட்றோம், ஆனால் அவங்க வந்து அதை வந்து கண்டுக்காமல் போயிடுறாங்க, ஓகேங்களா? அது வந்து இருக்கிறது தப்பு. இப்போ அது எப்படி வந்து நீங்கள் பே பண்ணணும் அப்படிங்கிறத பாருங்கள். இப்போ நீங்கள் எப்படி கரெக்டாக பே பண்ணணுங்கிறத நான் காமிக்கிறேன், புரியுதுங்களா? இப்போ உங்களுக்கு ஒரு இமேஜ் ஷோ பண்ணுறேன்னா இந்த இமேஜில் எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போது இந்த இமேஜில் பாருங்கள். இப்போது ஒரு நிமிஷம் நான் வந்து இது பண்ணிக்கிறேன். இப்போ இந்த இமேஜ் இருக்கா? இப்போ இந்த இமேஜை எல்லோரும் ஒரு செகண்ட் பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? இந்த இமேஜ் எப்படி இருக்குது? இந்த இமேஜ் இருக்கா? ஓகே, இந்த இமேஜில் நான் வந்து எப்படி இப்போ வந்து எவ்வளோ ப்ரைஸு அதை நீங்கள் போட்டுக்கிட்டீங்க. இந்த மாதிரி இருந்தால் மட்டுமே அதை நான் வந்து அக்செப்ட் பண்ணிக்குவோம், ஓகே, ஏற்றுக்குவோம். ஏன் அப்படின்னா சில பேர் வந்துட்டு வெறும் 20 30ன்னு போட்டு அமுச்சு விட்றீங்க. அது அவங்களோட இது அவங்க பே பண்ணதா இவங்க பே பண்ணதா எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அதனால் நீங்கள் அனுப்புகிற பேமெண்ட் வந்து 50 இப்படி போட்டுட்டு உங்கள் நேமு உங்கள் இனிஷியல் போட்டு Tamil where to study by அந்த மாதிரி போட்டு இருந்தாலும் மட்டுமே அதை ஏற்றுக்குவோம், ஓகேங்களா? இல்லைன்னா நான் அமுச்சிட்டேன் நீங்கள் வந்து இப்படி பண்ணிட்டீங்கன்னா அது யாருன்னு சொல்லிவிட்டு நிற்காதீங்க. ஏன்னா நான் முன்னாடியே சொல்லிட்டேன், இப்படி தான் நீங்கள் பே பண்ணணும்னு சொல்லிட்டேன். இந்த மாதிரி இருந்தால் மட்டுமே இதை பண்ண முடியும். இல்லை ஒரு வேளை யாராவது பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்க அப்படின்னாலும் அதில் வந்து நீங்கள் கீழே கரெக்டாக மென்ஷன் உங்களோட ஜிபே பண்ணிவிட்டு 50 சென்டாயிருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கு கீழே நீங்கள் ஒரு மெசேஜ் போட்டுருங்க. அந்த மெசேஜ் உங்கள் நேமு போட்டு இந்த மாதிரி போட்டுருங்க. போட்டால் மட்டுமே அதை ஏற்றுக்குவோம். ஏன்னா இது நான் ஒருத்த மட்டும் இல்லை, பின்னாடி இன்னும் 2-3 பேர் இருக்காங்க, அவங்களுக்காக இது. ஓகேங்களா? இப்படி தான் பே பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஷேர் பண்ணிவிட்டு அந்த நான் சொல்கிற அந்த டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிவிட்டு பே பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாம் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.